எந்த ஊரு?
ஒரு ஆமா.
ஒரு ஆமாம்மா.
ஓமா.
சரி மச்சான், இதெல்லாம்
இதே ஃபுல்லாக நேற்று இதாகிட்டாங்க.
இதாயுதுண்ணே மச்சான்.
ஓ.
பொருகாமம் இந்த புள்ளோட வீடியோ போட்ட நான் மூணு நாள் இல்லை மச்சான்.
ம். ஓ, மூணு நாள் போட்டிக்கு.
நேற்று ஒரு வீடியோ போட்ட மச்சான்.
ம்.
ரெண்டு ரெண்டு உறவுகள் சீமந்து பாக்கெட்டை இறக்கி போட்டு வீடியோ அந்த எடுத்துட்டு மச்சான் போகிறேன்.
ஓ. ம்.
புள்ளோட கதை உயிரை விட்டு தான் மச்சான்.
ம்.
சரியா மச்சான்? அதால் நேற்று எத்தனை மணி மச்சான்?
ஒரு ஆறு மணி இருக்கும்.
ஆறு மணிண்ணே.
ஓமா.
அதுக்கப்புறம் அன்றைக்கி எனக்கு கோல் தந்த மச்சான் தான் மச்சான் கோல் எடுத்து சொன்னார், புள்ள போயிட்டு மச்சான் இங்கே வரணும்னு சொல்லி.
ஓ, கோட் தந்தேன் உங்களுக்கு. ஓ. ம். ஆ.
உடனே எனக்கும் கையும் வரல மச்சான், காலும் வரல. என்ன செய்யறது செய்யறேன்னு தெரியல மச்சான். இந்த பிள்ளைக்கு நேற்று வந்து நாங்கள் இந்த கோபி கிருஷ்ணாவிட்ட சொன்ன மச்சான், இப்படி என்ன நிறைய பேர்கிட்ட ரை பண்ண எனக்கு மனசு விடலை மச்சான்.
ஆ.
அந்த பிள்ளையோட நினைப்பு தான் எனக்கு நேற்று. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, உதவி வரல மச்சான். ரெண்டே ரெண்டே உதவி தான் மச்சான். அந்த உதவி காணாது மச்சான். ஆசையும்படி வீடு கேட்டால் இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி உதவி வரல. அப்போ நான் ஆட்டடா கேட்கலாம், அந்த வீட்டை முடிக்கிற அளவுக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் தேவைப்படுது, ஆட்டை கேட்கலாம் கேட்கலாம்ன்ட்டு நிறைய ரை பண்ணி பார்த்தேன் மச்சான். எனக்கு மனசு தோணுச்சு. அப்போ கோவி என்று சொல்லி ஒரு ஆள் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இருக்காங்க மச்சான், செய்வாங்க. ஆனால் அவருக்கு தான் முதல் முதல்ல ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விட்டேன் மச்சான், இப்படி என்று சொல்லி. என்னண்டு இப்போ புள்ள வந்து இந்த புள்ள வந்து ஆசையும் படி மச்சான், கடைசி ஆசை வீடு எனக்கு வேணும், அந்த வீட்டில் நான் இருக்கணும் என்று சொல்லி அப்படி கேட்டு போட்டேன் மச்சான்.
ம்.
உடனே அவர் அவர் மெசேஜை பார்த்துட்டு என்ன மச்சான் பிரச்சனைன்னு கேட்டேன். இப்படி ஒரு புள்ள மச்சான் வீடியோ எடுத்தேன் நான், இப்படி ஆசைப்படி வீடு கேட்டிருக்கேன், அந்த வீட்டை முடிச்சு கொடுக்குறதுக்கு உங்களால் முடியுமான்னு. எனக்கு முடியும் மச்சான், நீ உடனே அந்த வீட்டுக்கு போ. இங்கே வந்த மச்சான் மதியம் போல் மதியம் போல் நேற்று மதியம் என்ன மச்சான் நீ வேலையிறா.
ம். ஓ, மதியம்.
அப்போ அப்படி வந்திருக்கும் போது எல்லா கணக்கு விளக்கும் கோபிச்சம் எவ்வளோ முடியும், கதவுகளுக்கு எவ்வளோ முடியும், ஸ்ரீமந்த மேசண்ட வேலைகள் எவ்வளோ முடியும், உங்களுக்கு ஒரு ரேட் சொன்னாங்க, ஓடாய் மாதிரி ரேட் சொன்னாங்க.
ஓ. ஓ. ஓ.
எல்லாத்தையும் அவர்கிட்ட கோபி கிருஷ்ணாட்ட சொல்லித்தேன் மச்சான். சரியா? அதே நேரத்தில் அந்த பிள்ளைக்கும் உங்களை அப்பாவும் போயிருக்கிறார். என்ன மச்சான் வேலை முடிஞ்சதுக்கு நாலு மணி அப்போ போனேன்.
ஓ, வேலு முடிஞ்சு ஒரு நாலு மணி எப்படி போனவர். ஓ.
நாலு மணி இல்லை மச்சான், அஞ்சு மணி.
ஓ.
ஆனால் நம்ம ரெண்டு பேரும் எடுக்கக்குள்ள ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆயிருக்கும் வீடியோ.
ஓ, எடுக்குன்னா போக போகிறேன். ஓ, அஞ்சுமா?
ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் உயிர் போனது
ஓ, ஏழு மணி ஆறு மணிக்கெல்லாம் போயிடுச்சு.
அந்த அதே நேரத்தில்.
ஓ.
அப்போ அந்த நேரத்தில் அந்த புள்ளோட சொல்லிக்கிறாரு மச்சான், இப்படி வந்து கிடச்சிருக்கு பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த நேரத்தில் அந்த புள்ள உயிரை விட்டுது மச்சான். பார்த்தீங்களா இப்படி நடக்க மாட்டேன் நானும் எதிர்பார்க்கல மச்சான்.
ம்.
உறவுகள் நான் என்ன மச்சான்
ஒருத்தருமே எதிர்பார்க்கல அதை. அது ஒருத்தரும் எதிர்பார்க்கல. வீட்டை கட்டி முடிஞ்சது பிறகு போனாலும் பிரச்சனை இல்லை, இல்லை அந்த புள்ள உள்ளுக்கு போனாலும் பிரச்சனை இந்த வீட்டுக்கு.
ம்
அது நடக்கல அது பிள்ளைக்கு.
நடக்கல. நான் ஆசையும்படி
ஓ. ஆனா நீங்க ஆசைப்பட்டது புள்ள வந்து புள்ள இருக்கணுமென்ட்டு.
இருக்க ஒன்று மட்டும் இவங்க ஆசைப்பட்டது.
ஓ.
ஆனால் பிள்ளை ஆசைப்பட்டு நேரத்தில் ஆசைப்பட்டபடியாக தான் மச்சான் அவர் கோகிருஷ்ணன் வந்து ஏற்பாடு நான் செய்கிறேன்ட்டு தாரு, ஓ செய்கிறான்ட்டு தாரு.
ஓ, பிள்ளைய ஆசைப்பட்டு இருக்கு. ஓ. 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 ஓ, எல்லாம் சட்டான செய்ய வந்தது.
எத்தனை நாளைக்குள்ள முடியும் என்னென்ன சாமான் இருக்கணும்ட்டு அவரே கேட்டவர் மச்சான்.
ஓ. ஓ. ஓ.
இப்போ இப்போ போகணும், நீ இப்போ போகணும், வேலையை முடிக்கணும்னு சொன்னவர்.
ம். ம்.
யார்கிட்டையும் நீ இந்த உதவியை கேட்காத, நானே முடிய தாரேன்னு சொன்னவர்.
ம்.
அதான் மச்சான் நான் வந்த மதிய நேரத்தில் அவசரத்தில் ஓடி வந்து எல்லா லிஸ்ட்டையும் போட்டு அடுப்பம் தெரியக்குள்ள மச்சான் இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்தது.
ஓ, அவசரத்தில் ஓடி வந்து நீங்க அந்த கணக்கு எடுக்கிறதுக்கு. ஆ.
அப்போ இவன் கோல் எடுத்தான் மச்சான்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி அப்போ கோல் எடுத்திப்பான் எனக்கு.
ஓ, ஏழு மணி.
இப்படி அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு இல்லை இல்லை போகட்டும் போகட்டும் இப்படி இந்த பிள்ளைக்கு பிரச்சனை உண்டு நடந்துறா மச்சான். உடனே நீ என்ன இதுக்கு என்று சொல்லல. அதுக்கப்புறம் மச்சான் எனக்கு காய் என்ன செய்யலாம் அந்த பிள்ளைக்கு.
ம்.
உடனே நான் என்ன கோபி கிருஷ்ணாவுக்கு இப்படி சொன்னேன், இப்படி மச்சான் நடந்தது பிள்ளைக்கு என்ன செய்வோம், அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும் மச்சான், அந்த பிள்ளைக்கு சகல சாமானை நம்ம செஞ்சு கொடுக்கணும், வீட்டுல செலவுகள் வராம நீங்க செஞ்சு தரணும்னு சொல்ல உடனே போக மச்சான் என்னென்ன செய்யணும், எல்லா சாமானும் செய்யணும்டா, எல்லா சகலதையும் செய், நான் பொறுப்பு என்று சொல்லி தான் மச்சான் நேற்று இரவு வந்து உங்களுக்கு தேவையான காசையும் கொடுத்து இப்போ காலத்தாலையும் வந்து அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து மச்சான்.
ஓ. ஓ.
இப்போ அந்த பிள்ளைய முறையாக கொண்டு போய் நாங்கள் அடக்கம் பண்ணி போட்டு இப்படி வந்து ஒரு வீடியோ உங்களுக்காக போடுற மச்சான் பாரு.
ம். ம்.
இந்த பிள்ளைக்கு இன்னும் மேலும் மேலும் அவங்களோட குடும்பத்துக்கு செலவு உதவிகள் இருந்தால் செய்யலாம் மச்சான்.
ம். ஓ.
இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஓ.
ஆனால் இந்த எங்களோட அப்பா கேட்டாரு எட்டு எட்டுக்குள்ள எங்களை அந்த வீடை முடிச்சு தர சொல்லி.
ஓ.
நாங்கள் எட்டுக்குள்ள முடிச்சு தர அளவுக்கு முடியாது மச்சான். என்னன்னு சொன்னால் அஞ்சு நாளைக்குள்ள வேலை முடியாது, செய்யலாது.
முடியாது. ஏன்னா அது அவசரப்பட்டு அது அவசரப்பட்டு செய்யல. அது அதே எட்டு ஒன்பது நாள்ல தொடங்கி முப்பத்தொன்னு வரைக்கும் இல்லை, அதே பக்கம் முடிக்கணும் முடிக்கணும்.
ஆ முடிக்கணும். அது அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
இப்போ நாங்கள் அவங்களோட அப்பாட்ட சொல்லியிருக்கேன் மச்சான், எட்டாம் நாள் எட்டு எட்டு முடிஞ்சு ஒன்பதாம் நாள் வேலையை தொடங்கி முப்பத்தொன்றுக்குள்ள அந்த புள்ளோட அமுதம் நாங்கள் வீடை கிளியர் பண்ணி கொடுத்துருவோம் மச்சான்.
ஆனா ஆ. ஆ. ஓ. ஓ. ஓ.
ஏன்டா அந்த புள்ளோட ஆசையை நாங்கள் நேற்றே சொல்லி கொடுத்தோம்.
ம்.
இது சரி, அவங்க புள்ள போனதுக்கு பிறகு நாங்கள் சொல்லலை சரியா மச்சான்.
ம்.
நேற்றே முடிவெடுத்து இல்லாட்டி இங்கே அம்மா அப்பாக்களுக்கும் இடி அவங்ககிட்ட சொன்னேன் நான் இப்படி விளக்கம் பண்ணி எல்லாம் சரியா வந்துட்டேன். அப்படி ஏனண்டா மச்சான் உயிர் இருக்கக்குள்ள நம்ம முடிவு எடுக்கணும், விட்டதுக்கு பிறகு மச்சான் அது வேஸ்ட்டு.
ம். ஓ. ம்.
உயிர் இருக்கக்குள்ள மச்சான் அது கெத்து சரியா
உயிரோடிக்கல அந்த பிள்ளைக்கும் சந்தோஷமா இருக்கும், நடக்கும்.
சந்தோஷம். அந்த புள்ள கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் உயிரை விட்டுது மச்சான் சரியா.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் நான் ஏன்னா அதுக்கப்புறம் உதவிகள் வந்திருந்தா நான் சொல்லியிருப்பேன் மச்சான் நீங்களா செய்யுங்க. ஏன்னா நான் போட்ட வீடியோக்கு அப்படி உதவி வரல, அதால நான் பாய் மூலமா கேட்டிருக்கேன்.
ஓ. நான் ம்.
இப்போ போட்ட வீடியோவில் ஒரு இந்த பிள்ளைக்காக தான் மச்சான் நான் கேட்டேன். அது கேட்டதுக்கு கிடைச்சிட்டு மச்சான் அந்த உதவி.
ஓ.
அது நேற்று புள்ள உயிர் இருக்கக்குள்ள கிடைச்சிட்டு உதவி.
ம்.
இன்றைக்கு அந்த புள்ள இல்லை.
புள்ள நான் புள்ள கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு.
ஆ சந்தோஷமா அதான் கேள்விப்பட்டிருப்பா சொல்லிப்பாங்க நீ கேள்விப்பட்டதுக்கு அப்புறம்
ஓ. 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 புள்ளட்ட சொல்லி இருக்கும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு வீடு வரப்ப நாம இருக்கோன்ட்டு அந்த புள்ள அதுக்கு இல்லை இதாயிட்டு.
ஆ
ஆனா எப்படியும் கட்டி முழுக்கே ஆகணும். அது எட்டு முடிவுக்கு இல்லை, எல்லாரும் ஒத்து செய்யணும்.
ம் ஆ சரி, எட்டு முடிகிற எட்டு முடிய வேலையை தொடங்கினா சரி மன்.
ஓ. ஓ.
நீங்க வேலைவிய ஆ வேலைவிய ஆறு மேசம் பராட்டியும் பரவாயில்ல, தனியாக கிடந்து செய்வான மச்சான்.
நான் நான் தொடர்ந்தா வேலை வேணாம், இந்த வீட்டு முடிய மட்டும் வேலை வேணாம், வேலை செய்வேனா வராட்டி தனியா நான் செய்வேனா. ஓ.
வேறு வாரு மச்சான், வேறு நேற்று தான் வேலைக்கு வந்தார், நேற்று வேலைஞ்சு முடிய புள்ளடா இது முடிஞ்சு மச்சான்.
ஆ. ஓ. ஆனா ஆனா சம்பளம் ஒன்றும் போட மாட்டேன், சும்மா செஞ்சு கொடுப்பேன் நல்லா.
ஆ உண்மையா தான் மச்சான் வரும் இந்த வீடியோ பார்த்து.
ஓ. ம்.
அதே மாதிரி நீங்க மச்சான் எட்டாம் நாத்து முடிய கோபிச்சா அடிக்கிறதுக்கும் மேசண்ட வேலைக்கு நீங்க ஃப்ரீயா செஞ்சு இருந்ததுலடா.
ம். ஓ.
ஒரு நாள் வந்தா காணும் மச்சான், ஒரு நாள் வந்து இந்த வேலையை செஞ்சுவாங்க.
ஆ. ஓ. ம்.
எல்லாத்துக்கும் நான் அந்த சாமான பொறுப்பு போட்டு தாரேன்.
ஓ.
இந்த
எல்லா சாமான் அவர் கொண்டு தருவாரு, நம்ம பக்கம் வேலை முடிச்சு கொடுத்துட்டா சரி. ஓ.
ஆனா மச்சான் கூலி எதிர்பார்க்காங்க, நீங்க ஃப்ரீயா செஞ்சு கொடுங்க மச்சான் சரியா.
ஓ. ஓ.
நான் என்னடா கூலி கொடுக்க மாட்டேன்.
ம்.
என்னன்னு சொன்னா எந்த மனதியா இருக்கு என்ன உறவுகள் வரும்.
ம்.
இந்த வெறும் வந்தாப்புல சும்மா செஞ்சு ஆற அளவுக்கு வருவாங்க மச்சான்.
ம். ம்.
அந்த கூலி என்ன என்னண்டா மச்சான் சொல்ல வாரன், இப்படியான இடத்துல கூலி கொடுக்கறதுக்கு மனம் விருப்பம் இல்லை மச்சான், மனம் விருப்பமே இல்லை.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னு சொன்னா நேற்று பேர் வந்து இப்படி செய்யக்குள்ளே நான் அதோட விட்டுட்டேன்.
ம். ம்.
இனி யார் வந்தாலும் யார் வந்தாலும் என்ன இப்படி ரெண்டு பேர் எடுத்தவையா இன்னும் அவங்களும் பாரதுக்கு நான் இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லித்தேன் மச்சான்.
ம். ம்.
பரவாயில்ல, வேற வேற உறவுகள் நீங்க உங்களால முடிஞ்ச வேலையை செய்து கொடுத்தீங்கன்னா நல்ல மச்சான்.
ஓ. ம்.
சரியா?
வேற மேச மாதிரி வந்தாலும் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும்.
அந்த
பக்கம் முடிஞ்சு கொடுத்துடலாம். எட்டுக்கு முப்பத்தொன்றுல இடம் இல்லை.
மு முப்பத்தொண்டுல பக்கம் முடியும் மச்சான், அது பிரச்சனை இல்லை.
ஓ, பக்கம் முடிக்க ஒண்ணு. ஆனா மேச மாதிரி கொஞ்சம் கூடுதலா வந்தா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முடிச்சு கொடுத்துடலாம், கிளியர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம், கிளியர் பண்ணி கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை மச்சான்.
ஓ. ஓ.
சந்தோஷம் தானே இந்த பிள்ளைக்கு அந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நம்ம முப்பத்தொண்டு அமுது வடிவா நல்லா ஸ்பெஷலாக செய்கிறோம்.
ம். ம். செஞ்சு கொடுத்துருவோம். ம்.
சரியா?
ஓ, அன்றைக்கு சிறப்பா செய்கிற பிள்ளைக்கு.
சிறப்பாக செய்யணும் கட்டாயம்.
ஓ.
நம்மளால அதுக்கிடையில டக்குன்னு முடிச்சு கொடுத்துடலாம்னு பார்த்தேன், முடியலாம் போயிட்டு சும்மா மச்சான்.
ஓ, முடியல பிள்ளைக்கு.
அது பெரிய வீடு ஒரு அளவுக்கு அது கோபிச்சம் கோபிச்சம் அடிச்சு நிலம் இழுத்து பூசி கீசி எடுக்கிறேன்டா கிட்டத்தட்ட ரெண்டு கிழமை வேணும், இல்லாட்டி ஒன்றரை கிழமை வேணும் வேணும் நினைக்கிற மாதிரி முடிக்கலாம் மச்சான்.
ம். ம். ரெண்டு கிழமை டார்கெட் வேணும் அதுக்கு. ம். ஓ.
அதுக்கிடையில நம்ம அந்த பிள்ளை உயிரை விடுவாண்டு நானும் எதிர்பார்க்கல மச்சான்.
இந்த
சரி, என்னன்னு சொன்னா இப்படி உங்களோட சின்ன சின்ன உதவிகள் இருந்தா மச்சான், இப்போ இந்த குடும்பம் சரியான கஷ்ட நிலைமையில இருக்கி உங்களால முடிஞ்சது நீங்க தேடி வந்து கொடுக்கலாம்.
ஓ.
இல்லை அவங்க வீட்டு நம்பரை போடுறேன், நீங்க அவங்களோட தொடர்பு கொண்டு அவங்க அக்கௌண்ட் மூலமா நீங்க போட்டாலும் பரவாயில்ல மச்சான், நல்ல ஒரு உதவியா இருக்கும்.
ம்.
ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்த நீங்க எதிர்பார்த்திக்க மாட்டேன் மச்சான். ஆனா இப்படி நடந்திருக்கு. ஆனா நல்ல நீங்க செய்யுங்க, இந்த உதவியை செஞ்ச. ஆனா நான் வீட்டை முடிக்கிறதுக்கு கோபி கிருஷ்ணா பொறுப்படுத்திக்கிறார்.
ம். ம்.
பெரிய எல்லாரு லண்டனா பாரு மச்சான், பெரிய எல்லாரும் பொதுமக்கள் என்று பேனர் அடிச்சுக்காரு. சரியா? ஊர் மக்களுக்காக தலைப்பை பார்த்தா தெரியும், கோபி கிருஷ்ணா வேலை மச்சான். அவர் தான் இந்த புள்ளோட வேலைகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்து மச்சான்.
ம்.
சரியா மச்சான்?
ஆனா அவரை செஞ்சது பெரிய விஷயம். அவரு ஒரு வாதம்.
அவர் ஒரு வார்த்தை மச்சான் சொன்னாரு, நீ போ நான் பார்க்க அந்த வேலையை.
ம்.
இந்த புள்ள ஆசையும்படி கேட்டதுக்கு இதை விட்டா வேற எது செய்யலாம் மச்சான், இந்த இப்படியான விஷயங்களுக்கு தான் செய்யணும்ன்றவர்.
ம். ம். கட்டாயம் செய்யணும் இதுக்கு தான்.
அவருக்கு பெரிய ஒரு சல்யூட் மச்சான், அவருக்கு தானே.
ம். ஆனா அவர் பெரிய ஆள் செஞ்சு நம்ம துறை பார்க்காம அவர் செஞ்சிருக்காண்டா பெரிய விஷயம் தானே அது பிள்ளைக்காக.
இப்பயும் கூட அவர் காய்ச்சவர், அவர் ஆக்களையும் அனுப்புனவர் தெரியுமா?
ஓ.
பார்த்தானே அவர் ஆக்களையும் அனுப்பியிருக்கிறார் மச்சான்.
ஓ, பார்த்தேன், எல்லாரும் வந்தவங்க. ஓ.
பெரிய எல்லாத்துல இருந்து வந்தவங்க அவங்களும் சேவை சேவையில முடிச்சு போட்டு இப்போ போனவிய அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து மச்சான்.
ம். ஓ.
ஓ கிருஷ்ணா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் செய்யணும், நல்ல சேவையில செஞ்சு வாங்க.
ம்.
இந்த மாதிரி வேலையை முப்பத் முப்பத்தொண்டுல இதை செய்து காட்டணும் கோபி கிருஷ்ணா.
ம். ம்.
வாழ்த்துக்கள். இந்த குடும்பத்துக்கு சார்பாக நம்ம மிதுலா தங்கச்சிக்கும் பெரிய ஒரு ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன் மச்சான்.
ம். பெரிய உதவியா இருக்கும். ஓ.
பாருண்ணா பட்டுமா மச்சான்.
ம். சரி.